ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எபிரேயருக்கு எழுதின நிருபம் 7வது அதிகாரம் 25வது வசனம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய இரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, அவர் மூலமாக நாம் தேவனிடத்தில் சேர்ந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களுக்காக அவருடைய இரத்தத்தை சிந்தினதினாலே, அவருடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிற நாம் தேவனிடத்தில் சேருகிற கிருபையை பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையை பெற்றிருக்கிற நாம் அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் நம் தேவனாகிய கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா என்று அவருக்கு ஒரு பெயர் இருக்கிறதை நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனம், அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு மாத்திரமல்ல, அவர் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எல்லா வேளையிலும் எல்லா நேரத்திலும் எல்லா நிமிஷத்திலும் நாம் நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அயர்ந்து நித்திரை பண்ணி கொண்டிருந்தார் படகிலே. ஆனால் அவர் இருக்கிறார் என்பதை மறந்து சீஷர்கள் அலைகளை பார்த்து கடலிலே படகு மூழ்கி விடுமோ என்று சொல்லி பயந்தது போல, இன்றைக்கும் நாம் அநேகர் இந்த வேதத்தை கையில் எடுத்துவிட்டு, ஐயோ இந்த கர்த்தரை தேடினதுனாலே நான் இந்த உலகத்திலே மூழ்கி போய் விடுவேனோ, இந்த உலகத்திலே என்னை தள்ளி விடுவார்களோ என்று சொல்லி நீங்கள் பயந்து நடுங்கி கொண்டிருக்கலாம். தேவ ஜனமே, கடல் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் சீஷர்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்கலாம். கடல் ஒன்றும் செய்ய முடியாது, கடல் எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது, இந்த உலகம் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன் தெரியுமா? எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். எப்பொழுதும் உங்களை காக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். எப்பொழுதும் அதிசயங்களை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவ ஜனமே, எனவே எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவரை ஆராதியுங்கள், தொழுது கொள்ளுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்பதை நாங்கள் அறிந்து ராஜா உம்மையே நாங்கள் தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரமும் நீர் எங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.